வணக்கம் முருகப்பெருமானின் திருவருளால் இன்று நாம் காண இருப்பது முருகப்பெருமானின் நூற்றி எட்டு வேல் போற்றி எல்லா காரியங்களிலும் வெற்றியை தரும் முருகப்பெருமானின் நூற்றி எட்டு வேல் போற்றி ஓம் அருள் வேல் போற்றி ஓம் வேல் போற்றி ஓம் அழகு வேல் போற்றி ஓம் அரிய வேல் போற்றி ஓம் போற்றி ஓம் அணையவேல் போற்றி ஓம் அன்புவேல் போற்றி ஓம் அற்புதவேல் போற்றி ஓம் அடக்கும் வேல் போற்றி ஓம் அகராந்தகவேல் போற்றி ஓம் ஆளும் வேல் போற்றி ஓம் வேல் போற்றி ஓம் இனியவேல் போற்றி ஓம் இறங்குவேல் போற்றி ஓம் இலைவேல் போற்றி ஓம் இறைவேல் போற்றி ஓம் ஈர்க்கும் வேல் போற்றி ஓம் ஈரில்லாவேல் போற்றி ஓம் வேல் போற்றி ஓம் உய்க்கும் வேல் போற்றி ஓம் எழில் வேல் போற்றி ஓம் வேல் போற்றி ஓம் எரிவேல் போற்றி ஓம் எதிர்வேல் போற்றி ஓம் ஒளிர்வேல் போற்றி ஓம் உப்பில்லாவேல் போற்றி ஓம் ஒடுக்கும் வேல் போற்றி ஓம் ஓங்கார வேல் போற்றி ஓம் கதிர் வேல் போற்றி ஓம் கனக வேல் போற்றி ஓம் கருணை வேல் போற்றி ஓம் கந்தன் வேல் போற்றி ஓம் கற்பக வேல் போற்றி ஓம் கம்பீர வேல் போற்றி ஓம் கூர்வேல் போற்றி ஓம் கூந்தன்வேல் போற்றி ஓம் கொடுவேல் போற்றி ஓம் கொற்றவேல் போற்றி ஓம் சமர்வேல் போற்றி ஓம் சம்காரவேல் போற்றி ஓம் குகன்வேல் போற்றி ஓம் சக்திவேல் போற்றி ஓம் சதுர்வேல் போற்றி ஓம் சங்கரன் வேல் போற்றி ஓம் சண்முகவேல் போற்றி ஓம் சர்வசக்தி வேல் போற்றி ஓம் சிவவேல் போற்றி ஓம் சிறை மீட்கும் வேல் போற்றி ஓம் சித்திரவேல் போற்றி ஓம் வேல் போற்றி ஓம் செந்தூர்வேல் போற்றி ஓம் சுடர்வேல் போற்றி ஓம் சூரவேல் போற்றி ஓம் ஞானவேல் போற்றி ஓம் ஞானரட்சகவேல் போற்றி ஓம் தனிவேல் போற்றி ஓம் தாரைவேல் போற்றி ஓம் திருவேல் போற்றி ஓம் திகழ்வேல் போற்றி ஓம் தீரவேல் போற்றி ஓம் செந்தமிழ்வேல் போற்றி ஓம் தீதழிவேல் போற்றி ஓம் துணைவேல் போற்றி ஓம் துளைக்கும் வேல் போற்றி ஓம் நல்வேல் போற்றி ஓம் நுண்வேல் போற்றி ஓம் நெடுவேல் போற்றி ஓம் பருவேல் போற்றி ஓம் பரன்வேல் போற்றி போற்றி பக்தர்வேல் போற்றி ஓம் புகழ் வேல் போற்றி ஓம் பழனிவேல் போற்றி ஓம் புஷ்பவேல் போற்றி ஓம் புனிதவேல் போற்றி ஓம் புண்ணியவேல் போற்றி ஓம் ஜவேல் போற்றி ஓம் பெருவேல் போற்றி ஓம் பிரம்மவேல் போற்றி ஓம் பொறுவேல் போற்றி ஓம் ஐயவேல் போற்றி ஓம் மந்திரவேல் போற்றி ஓம் சித்தன்வேல் போற்றி ஓம் மாணிக்கவேல் போற்றி ஓம் மரகதவேல் போற்றி ஓம் முருகன் வேல் போற்றி ஓம் முக்தி தரும் வேல் போற்றி ஓம் ரத்னவேல் போற்றி ஓம் ராஜவேல் போற்றி ஓம் ருத்ரவேல் போற்றி வேல் போற்றி ஓம் வடிவேல் போற்றி ஓம் வஜ்ரவேல் போற்றி ஓம் வல்வேல் போற்றி ஓம் வளர்வேல் போற்றி ஓம் வழிவிடுவேல் போற்றி ஓம் பரமருள்வேல் போற்றி ஓம் விளையாடும் வேல் போற்றி ஓம் வேல் போற்றி ஓம் வீரவேல் போற்றி ஓம் விசிற்றவேல் போற்றி ஓம் வெல்வேல் போற்றி ஓம் துயர் தீர்க்கும் வேல் போற்றி ஓம் தூயவேல் போற்றி ஓம் கார்த்திகை வேல் போற்றி ஓம் நவரத்ன வேல் போற்றி ஓம் ஜெயந்தி வேல் போற்றி ஓம் வெற்றி வேல் போற்றி போற்றி இதே போல் முருகனோட பாடல்களோ திருப்புகளோ கேட்கணும்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க இது உங்கள் முருகன் நானும் சேனல் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்